Kallupatti Sekar Thangamani அண்ணா அவர்கள் அன்பளிப்பட்டுள்ளார். ரைட், உறுதியாக பாடுறேன் பாடுறேன். ஆ அன்பு அண்ணா அவர்கள் கல்லுப்பட்டி சேகர் தங்கமணி அண்ணன் அன்பளிப்பட்டுள்ளார். உறுதியாக டயர் இருக்கும்போது வந்துட்டு போட்டு உறுதியாக மறைந்த அன்பு சகோதரர் முத்தப்பா அவர்கள் பாடல் பாட வேண்டும் என்று கேட்டுள்ளார்கள். உறுதியாக டயர் இருக்கும்போது பாடுறேன். என்ன நாடகத்தை கரெக்டாக கொண்டு போகணும்ல. ஆ ரோட்ல எல்லாம் மேடு பள்ள ரொம்ப இருக்கு. அப்படியே
ரோட்டில் எல்லாம் மேடு பள்ளம் ரொம்ப இருக்கு. ஏத்தி விடுங்க, நல்லா தூக்கி விடுங்க,
ஓடே இறங்க பின்னே இறங்க வந்து நீங்க வர வேணும்.
பலமாக தள்ளாதீங்க, கால போடாதீங்க.
தள்ளாதீங்க தள்ள பாடுறாடே, போகாதீங்க போகாதீங்க.
வாரா புத்த புத்த ரோட்டு மேல முருகல போல ஏறிய வரானே.
ஓரப்போ ஐயோ ஓரப்போ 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 ஏ தசக்கு ஏ தசக்கு
இந்த இருபது ரூபாய் ஏன்ட்ட வாங்கின ஆண்டா பெருமாண்டி, ஏன்ட்ட வாங்கின காசே திருப்பி ஏன்ட்டையே கொடுக்குறியேடா பெருமாண்டி.
உனக்கு அக்கறை
உனக்கு நாச்சும் அக்கறை வந்துச்சு, வாங்கின காசை கொடு கொடு.
எப்படி? ஏ ஏண்டி எடுவட்ட முண்டை? ஏ என்னடி டவுசர் போட்டிருக்க?
யாரை பார்த்துறேன்? யாரை பார்த்துறேன்? என்னோட்டு மரியா கட்டு போயிரு.
நீ தாண்டி எடுவட்ட முண்டை.
ஏ உன் வயசு என்ன, என் வயசு?
அடியே நாதாரி முண்டை ஓ வயசு ஏண்டி மான? ஏ ஐயா கீழே வர்றியே. அட நாதாரி முண்டையே முதல்ல ட்ரெஸ் மாத்திட்டு வாடி. பட அடிப்படுத்த சிரிக்காவில் இருப்பாங்க. அடி ரோட்ல எல்லாம் மேடு வந்தா ரொம்ப இருக்கு. அடி இறங்க பின்னே இறங்க வந்து நீங்க வர வேணும். பலமாக தள்ளாதீங்க, மெதுவா தாளத்தோட வர்றா முண்டை.
தள்ளாதீங்க
பலமாக தள்ளாதீங்க, மெதுவாக போகாதீங்க.
தள்ளாதீங்க தள்ளாதீங்க, போகாதீங்க போகாதீங்க.
எனக்கு இச்சி வெள்ள அச்சு பருப்பு எல்லாத்தையும் நான் வாங்கி தரேனேடாரே. ஓரப்போ ஓரப்போ.
வண்டி வண்டி வருது. ருக்குமணிய பின்னாடி உட்கார வச்சு அவங்க அக்காவை முன்னாடி உட்கார.
டமுக்கு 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 டமுக்கு. ஐயா எந்த தண்டி ருக்குமணிய நாள உட்கார வச்சு. டேய் விருமாண்டி.
விருமாண்டி சத்தியமா தயவு செய்து வந்துடாதடா. பொம்பளை வேஷம் போட்டு வந்தது போது. போன வருஷம் இதே மாதிரிதான் வேஷம் போட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டாயா ராசா, நல்லா இருக்கியா? எப்போ பொம்பளை வேஷம் போடுவேன்? உன்னைய பின்னாடி கவனிக்கிறேன் பின்னாடி கவனிக்கிறேங்கிற அந்த பின்னாடி கவனிக்கிறேங்கிற விஷயம் எப்ப தெரியுமா புரிஞ்சிச்சு?
சரி எப்ப
இவன் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த என்னை பின்னாடி கவனிக்கிறேங்கிறாயா. நொறுக்கிப்பட்டு போயிருவேன் விருமாண்டி, என் குருமாண்டி.
கல்லுப்பட்டி சேகரனே, குருசாமி தங்கமணி அண்ணே, அரசனப்பட்டியை சேர்ந்த அரசனப்பட்டி பெரியசாமி அண்ணே அன்பு உள்ளங்கள் சார்பாக ரூபாய் நூறு அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்துள்ளார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமை சேர்த்த அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு அண்ணார் சேகர் அண்ணே, தங்கமணி அண்ணே, பெரியசாமி பெரியசாமி அண்ணே அன்பு உள்ளங்களுக்கெல்லாம் மனமார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, ஆமாம் அது சேப்பில் போகிற நீ இருடா, நீ படுத்துற பாடு, நீ பேசாமல் இருந்ததுடா, உனக்காண்டியே ஒரு போடு போடுறேன்டா. அடியே மழை சபாஸ் கட்டுமுட்டாஹே.
ஆமா கொஞ்சம் கொஞ்சம்
ஆமா அடியே நாங்க வாடிங்க. நல்லா இருக்கியாண்டி?
என்ன இப்படி அவுத்து விட்ட கிடாரி மாதிரி தெரியுது, என்னவா?
ஏண்டி என்னை பார்த்தா அவுத்து விட்ட கிடாரி மாதிரியா தெரியுது?
ஏய், இழுத்து மூடி முதல்ல.
நான் மூடு
ஒரு பொம்பளைக்கு மாறாப்பு முக்கியம். இப்படி ஓப்பனாவா வருவாங்க?
யாரை பிடிச்சி ஓப்பனா பேசாம இரு.
அது சொல்லல, இப்படி ஓப்பனா இளைஞர்களை கவர் பண்றியே.
ஆ அப்படியா?
ஆ நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
ஏன் நல்லா இருக்கியாடி? நான் நல்லா இருக்கேன்டி.
அப்படியா?
நீ எங்கடி இருக்க?
நான் வந்து புதுக்கோட்டையில இருக்கேன்.
புதுக்கோட்டையில்.
நீ?
ஏய் அதை சொன்னது போது இங்கே ஒருத்தர் விளக்கமாக எடுத்து எங்களை அடிக்கிறாண்டி புதுக்கோட்டையில் இருக்கேன்னு.
ஆ பிறந்தது புதுக்கோட்டை தானே, வாழ்றது தானே மதுரை.
ஆ பிறந்த இடத்தை தேடுதே பேதை நெஞ்சம் அப்படின்னு இருக்காங்க.
ஆமா சொல்லணும்ல.
ஆமா. ஏண்டி இப்போ என்னடி வேலை பார்க்குற?
நான் அம்மா நான் காவலுக்கு வந்திருக்கிற அரண்மனையில வள்ளியம்மான் இருக்காங்கல்ல, நீ எங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்க?
நான் எங்கே வேலை பார்க்குறேன்னு கேட்டியா? நான் கால் சென்டரில் வேலை பார்க்குறேன்.
கால் சென்டரா? அப்படின்னா கால் சென்டர்னா எனக்கு தெரியலையே.
கால் சென்டரில் வேலை பார்க்குறேன். திருச்சியில் ஐடி கம்பெனியில் கால் சென்டரில் வேலை பார்க்குறேன்டி.
ஐடி கம்பெனிலையா?
ஆமாம். ஏண்டி உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதாடி?
என்ன தெரியாதுல்ல எனக்கு.
அங்கே நான் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்டி.
வண்டி ஓட்டுறியா? ஏய், எனக்கு வண்டி ஓட்ட கத்து கொடுக்கணுமே.
ஆமாம். கற்றுக் கொடுக்கணுமா?
ஆமா தெரியாதுல.
உனக்கு ஓட்ட தெரியுமா தெரியாதா? அடி பாவி, ஏ பெருமாண்டி வாடாங்க. ஏ நீ டிராக்டர் ஓட்டுறியா இல்லையா? இவளுக்கு வண்டி ஓட்ட தெரியாதா? இங்கே வாடாங்க. சொல்கிற கேளு, மரியாதை கட்டு போயிரு. இங்கே வாங்க, அவிச்ச முட்டையை கடிக்கி இங்கே வாங்க. இந்த பிள்ளைக்கு வண்டி ஓட்ட தெரியாதா? இங்கே வாடாங்க, ஒரு நிமிஷம் இங்கே வா, இங்கே வாங்க.
அப்பா.
ஏ குளிச்சாமி இங்கே வாயா, இங்கே இங்கே வாயா.
ஆமா ஆமா
இந்த பிள்ளைக்கு வண்டி ஓட்ட தெரியாதாமியா?
தெரியாதுடி எனக்கு. நீ உயிர் தோழி தானே, இதுவரை ஏதாவது தெரிஞ்ச வேலையை சொல்லி கொடுத்துருக்கியா எனக்கு?
உனக்கு குளிச்சாமிக்கு இன்னைக்கு வேலையே இல்லை, இனிமேல் தான் குளிச்சாமிக்கே வேலை.
என்ன வேலை?
வாங்க மாமா. ஐயோ மாமா,
ஏ ராதா
என்னடா இந்த பிள்ளைக்கு பாசமா?
அழக பாரு, பெண்ணுன்னா இப்படித்தான் இருக்கணும்.
இந்த எது மசுர
டேய் அலட்டு தாய், அங்க என்ன கொஞ்சிட்டு கிடக்குற? நாசமத்து போறவனு.
முடிய பிடிச்சி கூப்பிடாரா?
ஏய் ஏய் எனக்கு கார் ஓட்ட சொல்லி தரேன்னு சொன்னீல, இந்த ஆள் வயசானால வச்சு என்ன பண்றது?
ஆமா உனக்கு நான் சொல்லித்தரேன். ஏய் வேட்டி வேட்டியை வேட்டி ஏற்றுக்கிட்டேன், வேட்டி ஏற்றுக்கிட்டேன்.
ஆறு வயது வயசு பதிமூணு.
வாமியா, இந்த பிள்ளைக்கு கார் ஓட்ட தெரியாதான் நம்ம சொல்லி கொடுக்குறோம். ஓகேவா? வேட்டி ஏற்றுக்க, ஏற்றுக்க, நல்லா ஏற்றுக்க. ராதா செல்வி, உனக்கு வண்டி ஓட்ட தெரியாது.
என்னது தெரியாதுல்ல.
முன்னாடி ரவுண்டாக இருக்கும், அதுக்கு தான் ஸ்டேரிங்.
என்னது ரவுண்டா இருக்கிறது?
ஆ வல கீழே லூசு முண்டை கருப்பாக தாண்டி இருக்கு ரவுண்டு, கீழே மூணு இருக்கும் பார்த்துருக்கியா இல்லையா?
சிவப்பா இருக்குமா கருப்பா இருக்குமா? கீழே மூணு தெரியல எனக்கு, எங்கே காட்டு.
எதுக்கு
ஏய்! ஓ
அடி ஆக்சிலேட்டரு பிரேக்கு கிளச்சுன்னு மூணு இருக்கும்ல.
ஆமா.
இப்போ உனக்கு வண்டி ஓட்ட சொல்லி தரேன்.
ஆ சரி.
நீ அங்கிட்டு போறேன், அங்கிட்டு ஏப்பா
ஆ சரி.
ஆ ஆ
நம்ம பிள்ளை வண்டி ஓட்ட சொல்லி கொடுப்பா.
ம்
ஃபஸ்ட்டு ஸ்டேரிங்கை பிடிச்சி புடி.
சரி.
எப்படி இருக்கணும்?
கீர் கீர் இரு, நான் சொல்லி தரேன்.
கியர் காணுமே, கியர் எங்க? ஆ
வாயா இல்லையா தூக்கி
ஆ
ஐயோ, ஆ
பிடிச்சிக்கிட்டியா? வண்டியை ஸ்டார்ட் பண்ணோடனே கிளச்சை பிடிச்சி முதல்ல ஃபஸ்ட்டு கியர் அப்படியே போட்டோன்னே வண்டி லைட்டாக மூவ் ஆகும்.
ஸ்டார்ட் பண்ணி ஆ லைட்டாக மூவ் ஆகும்.
வேகமாக ஏற்ற வச்சுக்க வாயா முழக்காத.
ஆ
ஐயோ
ஏண்டி மெதுவாக போடணுமா?
இல்லை, மெதுவாக போட்டேன்னா ரெண்டாவது கியர் வண்டி அப்படியே கொஞ்சம் வேகமாக போகும்.
ஆ
அப்படி இன்னும் அந்த வண்டி வேகமாக போகணும்னா இழுத்த வாக்கில் இல்லையாச்சு.
ஆ
ஐயோ, ஸ்டேரிங் விலகுது விலகுது.
சரி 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 விலகாது. இழுத்த வாக்கில் இன்னும் கொஞ்சம் வேகமாக போட்டு வச்சுக்க, அதுதான் தேர்டு கியர்.
சரி. ஆ ஆ மேலே ஏற்றிடணுமா?
இன்னும் வண்டி வேகமாக போனா மேலே ஏற்ற வச்சுக்க.
சரி.
ஸ்டேரிங் ஜோலி முடிஞ்சிரும், வண்டி போயிடும்.
சொல்லு,
அப்புறம்
வண்டி வேகமாக போயிட்டு இருக்குன்னு வச்சுக்க, திடீர்னு ஒரு இடத்துல நிப்பாட்டுறேன்.
ஆ ஆ ஆ அது எப்படி வரணும்?
நிப்பாட்டினோடனே ரிவர்ஸில் வண்டி வரணும். அப்போ என்ன ஆகும்னா கிளச்சை பிடிச்சி ஒரு கிண்டு கிண்டணும்.
ஆ ஆ ஒரு ஆட்டம் ஆட்டணுமா?
முடிஞ்சிடும், ஆயிரம் பூரா கசந்துரும்.
ஆயில் கசிஞ்சு ஒரு சோழி சுத்தம்.
ஆ ஆ
அப்படி இழுத்த வாக்கில் ரிவர்ஸ் கியர் போட்டோன்னே கிள்ளி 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 கிள்ளி. நீ
ஆ.
ஏ வண்டி அப்புறம் முன்னாடி கேட்டு
நான் தானே வரணும், ஏட்டா நீ ஏன்டா பிள்ளை வேற?
நான் எப்படி போடணும்னு சொல்லித்தவங்க.
இங்க வா, இங்க வா. நிற்கிறியா? ஆ சரி.
அப்பா அந்த பிடிக்கிறப்பா
என்ன பிடிக்காத அங்கே
புஸ்தகத்தில் பிடிச்சிட்டு ஆ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
இல்ல, இந்த சாவி பண்ணீங்க, சாவி ஒரு ஓட்டை இருக்கு.
ம் சாவின் தான் இருக்கு.
இந்த ஓட்டை இல்லை, சாவி ஒரு ஓட்டை, இதான் ஓட்டை. அட உங்களை போட்டு ஓட்டை பிடிச்சிக்கிட்டியா?
சரி ஓட்டா. ஆ
யோ, நீ எந்திரிச்சு நீ படுத்துட்டு.
சொல்லுடி.
ஏய் இங்க வாடா, ஒன்னே வச்சு தான் ஓட்டலான்னா நீ போயிட்டா போயிட்டு
ஆ ஆ
பெருமாண்டி ஏற்றா கீரை காணும். ஆ எங்க இப்படி கிளச் அப்படி ஃபர்ஸ்ட் கியர் போடு.
ம் ம் First gear.
ஏண்டா ஏ இரு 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 இருவே இருவே.
இங்க ஆ
என்ன நான் பிடிக்கும் போது இந்த பிள்ளை பிடிக்கும் போது மட்டும் சுகமா இருக்கா? எப்படி பாப்பா எப்படி இருக்கு?
ஆ
இன்ஜின் இன்ஜின் ரொம்ப சூப்பரா ஓடும் போல.
நான் ஆ அந்த ஆ
ஓடும்டா ஓடும். First gear, second gear, third gear,
சீக்கிரம் ஜோலி முடிச்சு போடுவா எப்படியா?
fourth gear, reverse.
ஐயோ,
ஆ ஆ இதுக்கு மேலே அவனே ஆட்டிக்கு வாட்டி என்ன பண்ண
ஆட்டு ஆட்டு இழுத்து போ.
இழுத்து கீறு போயிடும், இழுத்து கீறு போயிடும்.
ஆட்ட சொல்ற?
ஏண்டா இது என்ன கீரை அங்கேயே பார்த்து போகுது?
எனக்கு கார் ஓட்டெல்லாம் வேண்டாம். ஆமாம், அப்பா சொன்ன மாதிரி காவலுக்கு போகணும்.
காவலுக்கு போகணும்.
வள்ளியம்மாவோட காவலுக்கு போய் ஆளுநர் சொல்லி பறவை விரட்டணும்.
ஆமாம் ஆமாம், மிரட்டிடுவான்.
அப்போத்தான் சம்பளத்தை ஏற்றி கொடுப்பாங்க. என்னடே
ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, சரவணன் அட்வான்ஸ் வாங்கினதோட சரி, இன்ன வரைக்கும் இந்த நாடகத்துக்கு ரேட்டோ எதுவுமே பேச என்ன காரணம் தெரியுமா?
என்ன? ஆ ஆ ஆ ஆ என்ன காரணம்?
சரவணன் அவங்க குடும்பத்தார்களும் சரி, கொரோனா டயத்துலையுமே எனக்கும் சரி, பாதி நடிகர்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணது சரவணன் அவங்க குடும்பத்தார்கள் தான்.
ஆ ஆமாம். ம் ம்
அவங்க மளிகை கடை அண்ணன் வச்சுருக்க கூல்ட்ரிங்க்ஸ் கடையெல்லாம் எது வேணுமோ வாங்கிக்கோங்க, என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க.
ஆமாம் ஆமாம்.
அண்ணன் எங்கள் கடையில் வேலை பார்க்குறாரு, என்ன வேணாலும் வாங்கிக்கோங்க தம்பி, நான் காசு கொடுத்துக்கிறேன்.
ம் ம் ம்
அப்படி அந்த ஒரு நல்ல மனது, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
ம் ம்
இப்போ அட்வான்ஸ் வாங்குறப்ப கூட எதுவுமே சொல்லலை. போட்டார், நடந்து போட்டார், போட்டு விடுங்க, யாரை கேட்குறீங்க எல்லாரையும் போட்டு விடுங்க. அந்த மனது வேணும்.
ஆமாம்.
அந்த மனதிற்காண்டி தான் இதை எவ்வளோ செஞ்சோம்.
ஆ ஆனால் ஓ மனசு ரொம்ப பெரிய மனசுடி.
இந்த வச்சுக்க,
டேய் என்ன இப்போ எடுத்து எடுத்து காமிக்கிறேன்? என்ன அம்மா வந்துக்கிட்டு இருக்காங்க.
வச்சிருந்தா தூக்கிட்டு போயிட்டாங்க.
இந்த வேலை என்னட்ட வச்சுக்காத, அம்மாட்ட வச்சுக்காத.
நீ இதே மாதிரி அம்மாட்ட
ஏய் வேலையை விட்டு நீக்க சொல்லிவிடுவேன். மா
வாங்கம்மா வாங்க.
தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே
பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாம்.
நீயும் விட்டு கொடுத்திடலாமோ? ஆ
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே
இந்த பட்டு கண்ணங்களின் மேலே ஒன்று தொட்டு
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
விட்டு கொடுத்திடலாமோ? முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு
முல்லைப்பூ பல்லக்கு ஆடை சுமந்து மெல்ல தவழ்வது கண்டு ஐ ஐ ஒரு கோடி நெஞ்ச வாசி மனதில் வரைவது என்று
ஒரு கோடி எண்ணம் ஆசை நெஞ்சில் வரைவது உண்டு. கள்ளத்தின் நடையை பழகி பழகி அணைக்க வந்தேனே, இதழில் பொழியும் அமுத மலையை குடிக்க வந்தேனே.
தங்க பதக்கத்தின் மேலே
ஒரு முத்து பதித்தது போலே பட்டு கண்ணங்களின் மேலே
ஐயோ ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
தொடும் தளவஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன? தொடும் தளவஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது நானே காதல்
ஆ போடு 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 ஏத்ரா அப்படி டச்
காதல் பொழுதும் காதல்
வெட்டி புரிய
ஊர உறவம் மறையும் மறைய கண்கள் மட்டோடு
ஊரு உறவு மறையில் வரையில் கண்களில் மட்டோடு ஐ
மணமாலை தோளில் சோடுனாலும் மாலை தோளில் சூடலாம்.
எந்த ஏ தங்க பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதிப்பது போலே
இந்த பட்டு கன்னங்களின் மேலே
ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ?
முத்தம் கொடுத்திடலாமோ? ஆ வணக்கம். ஐயோ, என்ன இவ்வளோ அழகா இருக்கிற? ஆ சரி, அடே சரிடி. ஏய் இங்க வா, என்ன அங்க பேசிட்டு இருக்க?
ஆமாம்மா, I love you.
உன் பேர் என்ன? ஆ இல்ல அது இல்ல.
இல்லம்மா இல்லம்மா, என்னை யாருமே விரும்பவே இல்லை.
சரி.
பிப்ரவரி மாசத்துல பிப்ரவரி பதினாலுக்கு லவர் டே இல்லை, அன்னைக்கு எவனுமே என்னை விரும்பலை.
ஆ ஆமா. ஆ எப்படி?
அதனால பேரை மாற்றிட்டேன், I love யூன்னு. எனக்கு எவனுமே சொல்லவே இல்லை.
ஆ
இப்போ என் பேரை மாற்றினதுனால நான் பஸ்ஸில் போனாலும் என்னை எப்படி கூப்பிடுறாங்க?
எப்படி?
ஏ I love you. நானும் I love you அப்படின்னு. என் பேர் என்ன?
ஆ சரி, நல்லாவே இல்லை அந்த பேரு, கருமம்.
I love you, I love you, I love you.
ஏய்
என் பேர் என் மிருதம் வேற மாமா. ஆனா முஞ்ச நடிக்கு மாமா. ஆனா திரும்பி உட்கார.
உனக்கு I love you நீ சுடுவாட்டில் பண்ண
ஏய் என்ன வேலை பார்க்குற?
இல்லம்மா, சென்டரில் வேலை பார்க்குறேன்.
எந்த என்னது? ஆ அது வேண்டாம், நீ அந்த வேலையை பார்த்துக்க. எந்த ஊர் உனக்கு?
கிட்ட வாடி ஊரு.
ஏய்
ஐயா ஊரு பேர் கிட்ட ஹீரோவில் அடிக்காதீங்கம்மா.
கொன்றுவேன்.
நீங்க சொல்ல சங்கடப்படுறீங்களா?
என்ன
நான் தான் சொல்லு, என் பேரையும் என் ஊரையும் கூப்பிடுவேன்.
ஆமா, I love you.
ஏய் ஆ சொல்லு.
ஆ உன் பேர் I love you தானடி?
ஆமா ஆ வரேன்டி.
I love you. கிட்ட வாடி. ஏய் என்ன இப்படி ஏறிட்டு வர?
இல்லடி, என் பேரு ஊரு கேட்டில, அதான் சொன்னேன்.
ஆ ஆமா. ஆ ம்
ஆமா,
அம்மாவுக்கு நம்மளை பத்தி தெரியலன்னு நினைக்கிறேன்.
அம்மாவை தெரியல தெரியல தெரியல. இப்போ தானே புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்க.
ம். அம்மா வாங்கம்மா.
இனிமேல் அம்மாவை பற்றி நிறையா தெரிஞ்சுக்குவாங்க.
என்ன வர தொண்டை எம்ஆர் மாதிரி போயிட்டு
என்னடி?
ஹலோ
விஸ்வநாதன்
ஏய் நான் உனக்கு நான் உனக்கு ஒரு பேர் வைக்கவா?
சொல்லுங்கம்மா.
பேர் வைங்க.
உன்னை பார்க்கும் பொழுது அப்படியே நம்ம மதுரை மீனாட்சி அம்மனே இறங்கி நடந்து வந்த மாதிரி இருக்கு.
ஐயா மீனாட்சி அம்மனா கிளி இருக்குமே.
ஆமா.
ஏய் உண்மையிலேயே ரொம்ப அழகா இருக்கிறடி. நானும் உலகத்துல எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன், இவதான் என்னுடைய உயிர் தோழி.
ஆ அப்ப நான் மயிர் தோழியா?
ஏய் இவன் மதிப்புக்குரிய தோழிமா.
சரிம்மா. ஆ என்ன சொன்னார்?
அப்பா என்ன சொன்னாங்க?
கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லிக்கிறார்.
அப்பா சொல்ல தட்டலாமா?
சொல்லக்கூடாது.
தாயை சிறந்ததொரு கோயிலும் இல்லை.
தம்பி கொண்டாடி குண்டியும் இல்லை,
என்னடி சொல்ற? தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை.
மந்திரம் இல்லை.
ஆ ஹலோ ஹலோ.
ஹலோ,
ஆ ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
அது கெயின் ஏற்றி வால்யூம் ஏற்றி சாமியை கும்பிட்டு வண்டி
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை,
அன்னை தந்தையே நம்பி நல்ல
அன்பின் இல்லை. ஆஹா, எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை. தமிழை உச்சரிக்கிறதே இவ்வளவு அழகாக பேசுறீங்க.
எழுத்து சொல் ஆப்பு கப்பு
ஆ, ஏன் யார்
ஏய்
வாட்டுமாடு ஊறுகாய் அன்னை தந்தையே பேச்சு வந்து விட்டது.
சொல்றடி? ஏய்
வந்துவிட்டது.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வச்சா தேவி.
அகர முதல எழுத்தெல்லாம் தகர சிலைத்தில் எழுதினாய் தேவி.
ஆதி பகவான் முதல்ல ரெண்டு எழுதி வச்சா
ஐயா ஏய் ஓட்டை, எனக்கு பிடிச்சது இந்த பாட்டு பாடுறீ.
என்ன பண்ணு?
மயிலிறகே மை ஏய் என்னடி, ஏய் என்னடி ஆச்சு?
பெருமாண்டி பேசாம
ஏய், இதெல்லாம் பண்ணக்கூடாது சரியா?
சரி, ஏய் நீ இப்படி இழுத்துட்டு அம்மாட்ட இழுத்து சொல்லிடுவேன், அம்மாட்ட சொல்லிடுவேன்.
அப்பா சொன்ன மாதிரி என்ன ஒழுங்கா பேசுன்னு உன்னை நிறைய தடவை சொல்லியிருக்கேன்.
என்னைய மட்டும் இந்த பிளேட் அடிக்கிறீங்களா?
ஒழுங்கா பேசு. நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதா உங்க ரெண்டு பேத்துக்குள்ள பேசிக்கிறேன், என்ன இழுக்கக்கூடாது.
உத்தரவு மாதா.
அதனால இடத்துக்கு வந்துட்டோம், பேசிக்கிட்டே இடத்துக்கு வந்துட்டோம்.
ஆ பழைய விளையத்தேவா.
சந்தோஷமா இருக்கு.
ஆ
உனக்கு எப்படி இருக்கு?
வெறும் பழைய துணி, பழைய துணி பந்து மூட்டையா இருக்கு.
இடத்துக்கு வந்தோடனே கால் பார்த்தா நல்லா இருக்குமா? விளையாடுவோமா?
யாரும் அப்பா அம்மா விளையாட்டு.
வெளில விளையாடுவோம். சி வேண்டாம்.
ஏன் கோபம்? நீங்க அப்பா, நான் அம்மா.
ம் ஆ
உனக்கு பால் கொடுப்பேன்.
ஏய், இந்த விளையாட்டுலாம் வேணாண்டி, புரணி பேசி விளையாடுமா?
சரி,
ஏய், நீ இவ்வளோ அழகா இருக்கிறியே, யாரை காதலிக்கிற?
நான் நிறைய பேரை காதலிக்கிறேம்மா.
நிறைய பேரையோ? யாரோ ஒரு ஆளை தான் காதலிக்கணும்.
ஆமாம், நான் அந்த ஒருத்தவர் தான் காதலிச்சேன்.
நானும் ஒருத்தரை ரொம்ப நாளா காதலிக்கிறேன்.
ஏண்டி இப்போ போய் தேவி எங்க அவன் கொடுத்துறேன்.
ஏய், நான் சொல்றது கேள்றி.
நீங்க ஒருத்தவரை விரும்புறீங்களா?
ஏய், அவர் யார் தெரியுமா?
அந்த ஒருத்தவர் யாருமா? யார் அந்த ஒருத்தவர்?
எப்படி இருப்பார் தெரியுமா?
அந்த ஒருத்தவர் யார்?
ரொம்ப அழகா இருப்பாரு, நல்லா சகப்பா இருப்பார், உயரமா இருப்பார், பட்டை அடிச்சிருப்பார், கையில வேலை பிடிச்சிருப்பார், காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் மேல உட்கார்ந்துருப்பார், சேவல் இருக்கும், ஆட்டுக்கடை இருக்கும்.
ரொம்ப அழகா அந்த ஒருத்தவர் யார்? சகப்பா ஒருத்தவர் யார்? உயரமா ஒருத்தவர், பட்டி அடிச்சவர், கையில பிடிச்சவர் தான். காலு கீழே பாம்பு, பாம்பு பக்கத்துல மயிறு, அப்ப சேவிங் பண்ணாத பாம்பு.
தொலை, நான் காதலிக்கிறது யாரு தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருக பெருமானை தான் காதலிக்கிறேன்.
அப்படியா?
காதல் வந்துருச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி? ம் சொல்லுங்க பாப்போம்.
Hello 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 hello.
இது வேணா அங்கிட்டு வைக்கவா?
Siruvani தண்ணிய போல் சில சிலன சிரிப்பிருக்கும், கடையாணி சக்கரம் போல் கண்ணு ரெண்டும் மின்னி வரும், மருதாணி செகப்பாட்டம் மணிக்கண்ணு மின்னி வரும், மகராசி கடையெல்லாம் மலக்காத்து பாடி வரும்.
குருவி செங்குருவி காரமட செங்குருவி சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி.
செங்குருவி செங்குருவி காரமட செங்குருவி சேலகட்டி மாமனுக்கு செங்குருவி.
மாலையிட்ட ஒச்சரிக்கு போவோமா ஒச்சேமையாவமா திரைய போடமா விட்டு பாடமா தமிழ மூட்டை கட்டி வச்சா இந்த பூலோகமா.
செங்குருவி செங்குருவி காரமட செங்குருவி
சேலை கட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. சென்னி மலர் தேனெடுத்து செங்கரும்பில் சாரெடுத்து நீ பருகிட கலந்து வச்ச நெருக்கமான வேலை இது. வெண்பருத்தி நூலெடுத்து மாய் வெடிச்ச பூவெடுத்து நீ பருகிட கலந்து வச்ச நெருக்கமான வாழ்வு இது.
ரவுக்க துணி நீயாக
உன்னால சோடிக்குள்ள
ஆசை வைக்க ஆகாதா?
ஆத்தாடி மறந்திருக்கும் அழகு எல்லாம் நீ பார்த்தா என்னால கட்டி எட்டதுக்கும் போகாதா? அடி சீனி சர்க்கரையே எட்டி நீ ஒதுக்கிறே ஏங்கி ஏங்கி பார்க்கிறப்போ ராங்க பண்றே.
ஏய்
செங்குருவி செங்குருவி
காரமட செங்குருவி
சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்டு செங்குருவி.
தனனனா தனனன தனனனா தனனனா தனனன தனனனா தனனனனனனனா தனனனனனனனா. அப்படி
படுத்துக்கிட்டு பருவராக பாடணுமே.
தன தனனனா தன தன தனனனா
பக்கத்துக்கு பக்கத்தில சோடிக்கிட்டு வந்தவனே தோள் புடவையில் உழைஞ்சுக்கிட்டு நினைச்ச தாழ போடணுமே.
தன தனனனா தன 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 தனனனா.
உனக்கு ரொம்ப அவசரதான் மாமாவே. ஒன்னாக கூடும் போது ஊர் முழுக்க பார்க்காதா? ஆத்தாடும் கவலை இல்ல பணி உறங்கும் ரோசாவே. என்னால சொத்த வச்ச முக்கரமாவே காணா.
அழுக்கி நிற்கிறையே அடே விடாத.
ஒரு பாட்டு பாடி விதவிதமா சேட்டை பண்றேன். செங்குருவி செங்குருவி செங்குருவி
சேலை கட்டி மாமனுக்கு
மாலையிட்ட செங்குருவி
ஒத்திகைக்கு போவோமா?
ஒத்திரையாவமா முத்தமிட்டு பாடமா
ஒத்திகைக்கு போலாமா? முத்தமில்ல போட்ட கட்டி
மச்சா என்ன ஓரமா
செங்குருவி செங்குருவி
காரமடை செங்குருவி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி
சேலை கட்டி சேலை கட்டி மாமனுக்கு
மாலையிட்ட செங்குருவி
சேலை கட்டி மாமனுக்கு
மாலையிட்ட செங்குருவி.
பறவை வந்துருச்சு.
ஆமாமா, காரியத்தை கண்ணா இருக்கணும்.
ஆரிய குத்துறானுக்கு ஆரிய குத்துறானு. எங்கடி இவ்வளவு காணா?
உமட்டிக்கிட்டே இருந்தம்மா, வாந்தி வருதுன்னு சொன்னா நேரா வைத்தியர்கிட்ட போன்னு சொன்னா ஆளை காணுமா.
ஐயோ முடியலையா? உடம்புக்கு முடியலையா?
ஆமா, என்னன்னு தெரியல, வந்தா தானே தெரியும்.
என்ன பண்ணுது? எங்க
ஏய் ராணி, என்ன போகும்போது நல்லா தானே போன?
ரொம்ப மேலே இருக்கா?
அதானே.
எனக்கு ஓரமா
ஏய் என்ன என்ன ஏத்தும் போது ஏத்துற, இறக்கும் போது இறக்குற என்ன?
நம்ம போடா, அதுக்கெல்லாம் காரணம் நீ தான். போ.
ஏய் வைத்தியர்கிட்ட போனி என்ன சொன்னாரு? என்ன என்ன தொங்குது என்ன?
இது இளங்கொடி தொங்குதுன்னு நினைக்கிறேன்.
சரி, வைத்தியர்கிட்ட போனியா?
வைத்தியர்கிட்ட போனேன்.
வைத்தியம் பார்த்தாரா?
ஆட்டுக்குட்டி பிறக்கிறதுக்கு முன்னாடி இளங்கொடி தொங்கு.
ஆட்டுக்குட்டி போறக்கும் போதா?
இது அறுத்து ஆலமரத்தில் கட்டணும் இந்த இளங்கொடியை.
சரி, என்ன சொன்னார் வைத்தியர்?
விரலை விட்டு பார்க்க சொன்னார்.
எதுல வெட்டார் விரல?
கணக்கு பண்ணி முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு மாதம் இருக்குன்னா
எத்தனை மாசம்? அது என்ன கணக்கு? முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு நாற்பது மாசம்.
யாரும் தெரியலையா? காரணம் யாரும் தெரியலையா?
யாரு?
இங்கே பாரு, தட்டும் போது புள்ள ஆடுச்சுன்னா அவன் தான் இதுக்கு காரணமே.
அப்படியா?
எங்க தாளகா தட்டியா? நீ தட்டியா? நீ அமுக்கு
நான் அமுக்கிறதான் அமுக்கிறாள் தானே.
அமுக்கு நீ ஆடலை, நீ ஏறா
என்ன இப்படி ஆடுது?
பாவி பய பட்டு கிடப்ப. நீ போடா, நீ போடா, அமிச்ச முட்டையை கடிக்கு போடா.
ஏய் உள்ள என்ன இப்படி குளுக்கோஸ் மாதிரி ஆடிட்டு கிடக்குது?
இதுக்கெல்லாம்
ஒரு கர்ப்பிணி பொண்ணு இப்படி ஆட்டக்கூடாதுடி.
இப்ப தெரியுது அந்த புள்ள யாரோட புள்ளைன்னு.
சரி, என்ன காரணம்னு கேட்டியா?
அவன் தான் அடிச்ச அடியில் அப்படி புள்ள வந்துருச்சு.
கழுத்துல தாலி இல்ல, வயித்துல பிள்ளையோட வந்திருக்கிற.
இப்பதான் இப்பெல்லாம் தாலி கிடைக்காம பிள்ளை பார்த்தீங்கன்னா ஃபேமஸ். ஆடி பாடி வேகஸ்னா குழந்தை நல்லபடியா பிறக்குண்டாருமா.
அப்படியா? பார்வை ரெடியாமா?
கீழே விழுந்துருச்சுன்னா?
என்னடி பண்ற?
இளங்கோடி வேற ஆடி.
ஏய், இளங்குடி வரலைன்னா குளிச்ச மீன் என்று சொல்லி பல்ல கடிச்சு இழுக்க சொல்லு.
ஆளலம் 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 ஆளலம்.
அம்மா என்னடி எடுவட்ட முண்டை, அம்மா ஆடணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. வள்ளியம்மா ஆடுறது இல்லையா? எவ்வளவு ரசிகர் எப்படி உட்கார்ந்துருக்காங்க.
அப்புறம் என்னம்மா,
எப்படி பிரசவம் ஆயிருமா உனக்கு?
நீங்க ஆடுனா எனக்கு பிரசவம் ஆகும்.
அம்மா நீங்க ஆடுற ஆட்டத்துல பிள்ளை இங்கனே பிறந்து ஸ்கூலுக்கு கிளம்பணும்.
ஆமா, எல்கேஜி
கூடலூர் குண்டமல்லி வாட பிடிக்காம
வள்ளி
கூடலூரே குண்டு மல்லி வாத பிடிக்க வந்த வள்ளி.
வாச கொத்தமல்லி மாமா கொஞ்சதலே.
அப்படியே அப்படியே
இன்ன தம்பி அது வேணாம். ஆப்பிள் என்ன ரத்து?
பாச கொத்த மல்லி ஆ வரடி ஆ போடு சிட்டா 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 சினுக்கு அதான் போடு. ராமே ஆண்டாளு ராமனே ஆண்டாளு எனக்கு ஒரு கவலை இல்லை. அட நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா வாங்குகடா. அடிக்கான கருங்குயிலே கச்சேரி வைக்க போறேன் உன்னை கணக்காக சேர்த்தி வச்சு கைராசி பார்க்க போ. இப்ப மனசெல்லாம் மத்தாப்பு போல மனமாற அப்படி குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்பி. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்பி. அடி உன் கூட தான் போட்டா போட்டு டச்சு போனலே. ஏ சரக்கு வச்சிருக்கே எனக்கு. ஐயோ ஐயோ ஐயோ. ஏய் எடுவட்ட முண்டை
அம்மா
எடோ குடியார மூதேவிக்கு பிறந்தவளா இருப்பேன் இருக்க.
என்னடா?
ஏய் உப்பாட்டா பேச்ச குடியார பயிலுக்கு பிறந்திருக்கியா?
ஐயோ, ஏங்க
அவன் சரக்குன்ற வார்த்தையை கேட்டு குதிக்கிறானே.
என்ன என்னங்க உங்களை இப்படி பேசுறாரு?
ஹலோ, நிறுத்துமா. மரியாதையா மதுப்பிரியர்னு சொல்லு.
மதுப்பிரி மைத்த புடுங்கின பிரியன் அவன் ஆடுனான்னு வச்சுக்க உட்காந்து கழுத்தை திரி புரிய திரி
ஏடா அவன் குடியார முடியாது, அவனை பார்த்தா
போடி. ஐயோ மலை சாய்ந்து போனால் சிலையாகலாம், மனம் சாய்ந்து போனால் நிலையாகலாம்.
இங்க பாருங்க.
மலை சாய்ந்து போனால் என்ன செய்யலாம்?
மசுரை புடுங்கடா, பேசாம புள்ளைய போட்டு குத்துற.
ஏய், ஒரு கர்ப்பிணி பெண்ணை அப்படிதான் தள்ளி விடுவீங்களா?
ஏன் அவ குடியாரன்னு சொன்ன உடனே இங்க பாருங்க சரக்கு வச்சிருக்கே எனக்கு ஐயா ஐயா பாருங்க. ஏய் என்னடா பிள்ளை வந்து
ஏய்,
ஏய் எங்கடி பிள்ளை? ஐயோ பிள்ளை எங்கடி? அடி நானும் அடி முண்டை அடி அது அடி அதனாலதான் பிள்ளை வந்துச்சு. அடி அது ஏ குடிச்சாமி முதல்ல பிள்ளையை தேடி கண்டுபிடிக்க போலீஸ் ஸ்டேஷன் போனாடி. இங்க எங்கடி தோப்புட்டு வாக்குறதான் இங்க வருவேன்.
போடா, சும்மா தெரியாது. உன்னை பார்த்தாலே எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏய் என்னடி பிள்ளை அங்கிட்டு திரும்பிக்கிட்டியா?
முடியாத பையனே உன் மயனை சொல்லி வேண்டாம் வர்றா.
ஏய், என்ன அப்படி ஊர் சுத்தி பையில போல பிறந்ததா இருக்கும் போல.
இது என்னன்னு தெரியும். இது என்னடா அது எங்கிட்டு மாட்டேங்குது?
ஏய் அதை உள்ள தொங்க விடுறி தோப்ப, அப்படி தொங்க விடுறி, அப்பதான் இல இலக்குடியோட சேர்ந்து புடுங்கலாம்.
ஆமா. ஓ
ஆ சோ
ஒரு பறவை விரட்டிடுவோம். அண்ணங்களா உங்களோட பெருத்தொல்லையா? ஐயோ சொத்து மேல தாசையா, சொத்து மேல தாசையா, சொத்து மேல தாசையா, ஆரவாரம் போடுவது உங்க பாசையா.
அடுத்தவங்க சொத்து மேல இருந்தா. ஏய் சரவணா, உனக்கு துணி மூட்டை பிறந்திருக்காண்டா. துணி மூட்டை.
பிள்ளைக்கு ஒரு பேர்.
ஏய் பிள்ளைக்கு நான் பேர் வைக்கிறேன், இங்க கூட.
ஏய் தூக்குடி, அவன் சொருவடி.
செல்ல குட்டி அப்பா மாதிரியே இருக்கியடா. ஏய் இந்த பயலுக்கு என்ன ஆம்பளை பையன் தானே? இந்த பயலுக்கு என்ன பேரு? மீனாட்சி ரம்முன்னு வைப்போம்.
ஏய் இல்லடா குஞ்சுராமன்.
ஏ மயிர் ராமி போயா நீ முதல்ல. வார்த்தை வார்த்தை.